அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வஹ்தினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம யா கனிய்யு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக வ பிமஅசியத்திக வ பிஃபضலிக அம்மன் சிவாக். ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா ஹபீபினா மௌலானா முர்ஷிதினா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லியஜ்ஸியல்லதீன ஆமனூ வ அமிலுஸ் ஸாலிஹாத் உலாயிக லஹும் மக்ஃபிரத்துன் வ ரிஸ்குன் கரீம். வல்லதீன சஅவ் ஃபீ ஆயாத்தினா முஅஜிஸீன உலாயிக லஹும் அஸாபுன் மின் ரிஜ்ஸின் அஸீம் அலீம். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وارزقني علما ينفعني وزدني علما. الحمد لله على كل حال وأعوذ بالله من أهل النار.
சர்வ புகழும் அல்லாஹ் ஜில்லசானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் காரூண்ய நபி சையதுல் காயினாத் அஹ்மதுல் முர்த்தலா முஹம்மதுல் முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் பரிசுத்த குடும்பத்தார்கள் மீதும் அகல பைத்துக்கள் மீதும் சஹாபாக்கள் நல்லருளை பெற்ற நாதாக்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகுவதுடன் அல்லாஹ்வின் மகஃபிரத்தும் ரஹ்மத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் ரிசுக்கும் ஹயாத்தும் சிஹத்தான முறையில் பல நல்ல அமல்களை செய்கின்ற பலமிக்க ஆற்றல்களும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக, நம்மை பரிசுத்தப்படுத்துவானாக, நம்முடைய ஈமானில் மிகப்பெரிய பேரொளியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. நம்முடைய பிள்ளை குட்டி பேரம்பேத்தி நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நல்ல கல்வி ஞானம், நல்லொழுக்கம், ஷரியத்தின் சட்டங்களை மதித்து அவைகளை பேதகமில்லாமல் குழப்பமில்லாமல் மார்க்க அடிப்படையில் அறிஞர்கள் நல்லோர்கள் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவில் நிலை நிற்கின்ற நல்ல பல கருத்துக்களை போதிக்கக்கூடிய ஆலிம்கள் ஆரிஃபுகள் அவருடைய பேச்சுகளை கேட்டு நம்மை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக்க சிறந்தவர்களாக அமல் செய்யக்கூடிய மக்களாக ஆக்கி நம்முடைய முறுதி முடிவை இறுதி முடிவாக நல்ல முடிவாக சிறப்பானதாக தீன் துனியா இரண்டிலும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆஸ்பத்திரியுடைய தொந்தரவுகள், திடீர் மரணங்கள், கஷ்டங்கள், கடன் வாங்கும் மிடுமைத்தன்மைகள், ரிசுக்கிலே தரித்திரியங்கள் போன்ற எண்ணற்ற குழப்பங்களிலிருந்தும் தரித்திரியங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்தி ஈமானிலே உரமிக்க மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மை ஈமானில் உரமிக்கவர்களாக மிகச்சிறந்த அடிப்படையில் நம்முடைய பரம்பரைகளை ஈமானில் வலுப்பெற்றதாக அல்லாஹ் ஆக்கி இயற்கையின் மார்க்கம் இஸ்லாம், ஆரம்ப மார்க்கம் இஸ்லாம், கடைசி வரை வெற்றி தருகின்ற மனிதர்களை சிறப்பானவர்களாக ஆக்கி அவர்களை இழிவுபடுத்தாமல் உயர்வான நிலைகளை இறுதியிலே கொடுக்கின்ற ஒரு அன்பிற்குரிய அசடுகளை விட்டும் கசடுகளை விட்டும் குழப்பங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய அந்த மார்க்கத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தமைக்கு நாம் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். இஸ்லாத்திலே கருத்தை சொல்கின்றோம், உபதேசிக்கின்றோம், நிலைகளை நாங்கள் விவரிக்கின்றோம் என்று இன்றைக்கு பல்வேறான கூட்டங்கள் பிரிந்து வந்துவிட்டது. வெறும் சம்பவங்களையும் நிலைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய உபதேசிக்கின்ற நிலை இன்னைக்கு இந்த உலகத்திலே பிந்தின ஜமானாவிலே நிறைந்திருக்கின்றது. காலம் செல்ல செல்ல அந்த காலத்தின் நிலைகளை எவனாலும் மாற்றி அமைக்க முடியாது. அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ் எதை நிர்ணயித்தானோ, அல்லாஹ் எதை முடிவெடுத்தானோ அது மாத்திரம்தான் கடைசி வரை பயணித்து வெற்றிகரமாக செல்லக்கூடியதாக இருக்கின்றது. மானிட சமூகத்தில் கூட்டங்களை சேர்த்து, மானிட சமூகத்தில் பொருளாதாரங்களை வாங்கி தானும் குவித்து தன் குடும்பத்தாருக்கும் குவித்து வைத்து வாரிசீன்களாக செல்லக்கூடிய நிலைகளிலிருந்தும் ஹலாலிலிருந்து நம்மை நிலைக்கச் செய்து ஹராமை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க நாம் நல்ல பல அமல் செய்வதுடன் உழைப்பின் மூலமாக உயர்வோமே தவிர அடுத்தவர்களை நாம் கணித்து கை நீட்டி அடுத்தவர்களிடத்தில் கேட்டு பெற்று தனக்கென்று ஒரு நிதியை கொண்டு வாழக்கூடிய சூழலிருந்தும் அல்லாஹ் நமக்கு முழுமையான பாதுகாப்பை தந்து, அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக வ பிதாஅத்திக வ பிமாசியத்திக பிஃபதுலிக அம்மன் சிவாக் என்ற நிலை உடைய மூமின் மும்மினாத்தாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்பு மிக்கவர்களே, இஸ்லாமிய தாய்மார்களே, பாய்மார்களே, இஸ்லாமிய தோழ தோழிகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய உடலையும் குடும்பங்களையும் பொருளாதாரத்தையும் ஹலால் நிலைக்கச் செய்து ஹராமிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் வாழ்வதற்காக அல்ல. இந்த உலகத்தில் நாம் வந்ததின் நோக்கமே முழுமையாக நாம் நம்முடைய பாவங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்று அவைகளிலிருந்து நாம் தனித்து பரிசுத்தமான முறைகளிலே அல்லாஹ் எந்த இடத்தில் படைத்து நம்மை இங்கே அனுப்பினானோ இங்கிருந்து அதுபோன்று அவன் நம்மை படைத்த இடத்தில் அர்வாகிலை கொண்டு சென்று நம்மை சிறப்பு மிக்க தீர்ப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அவனுடைய நியமத்திற்குரிய ஆகிரத்துடைய வாழ்வில் சிறந்த வாழ்வை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடும் போது லி யஜ்ஸி அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், அல்லாஹ் நற்கூலி வழங்குவான். சாலிஹான நம்ம நல் அமல் செய்கின்ற மக்களுக்கு அல்லாஹ் நற்கூலி வழங்குவான். வஉலாயிக, அந்த அல்லாஹ் லஹும் மக்ஃபிரத்தும் வ ரிஸ்குன் கரீம், சங்கை வாய்ந்த ரிசுக்குகள் மகஃபிரத்துக்களையும் இந்த மூமினின் மூமினாத்துக்கு வழங்குவான் என்று இந்த ஆயத்தின் மூலமாக குறிப்பிடுகின்றான். கூலி என்பது வெறும் தொழிலுக்கு செய்வதற்காக அல்ல. அல்லாஹ் சொன்னதை உடலை கொண்டு, வாழ்க்கையை கொண்டு, அமல்களை கொண்டு எல்லா துறையிலையுமே நாம் அடங்கியவர்களாக, நமக்குள் நாம் அடக்கப்பட்டவர்களாக, அடக்கி ஒடுக்கப்பட்டவர்களாக நமக்குள் நாமே இந்த பாதைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலமாக ரஹமத்தும் பரக்கத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் செய்வது அந்த அஜிசி என்று சொல்றான் பாருங்க, கூலி கொடுப்பது அல்லாஹ், லி எஜிசியன்னு சொல்றான். ஆனால் நோம்புல அஜிசின்னு சொல்லுவான். இந்த இடத்துல லி எஜிசி எல்லாதீன ஆமனு வாமிலு சாலிஹாத் என்று சொல்றான். இந்த இடத்துல சாலிஹீன்கள், நல்ல அமல் செய்யக்கூடிய மக்கள், அந்த சாலிஹீன் சாலிஹாத்துகளுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். உலாய்க்க, அந்த மக்களுக்கு மகஃபிரஹும் மஃபிரத்துன், பாவ மன்னிப்பையும், வரிசுக்குன் ரிஸ்கையும், கரீம் சங்கை வாய்ந்த மதிப்பையும் அல்லாஹ் வழங்குறான். நாம செய்கிறது ஒன்று, அல்லாஹ் தர்றது மூணு. அல்லாஹ் ஒன்றுக்கு மூணு மடங்காக தர்றான். இந்த மூணு மடங்காக தரக்கூடிய அந்த அல்லாஹ் நம்மின் மீது எத்தனை பெரிய கிருபை வைத்திருப்பான் என்பதை இங்கே நாம் உணர வேண்டும். நாம் செய்வது அமல். அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியிலே நாம் நம்மை உறுதிமிக்கவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு இவ்வளோ பெரிய குழப்பங்களும் நிலைகளும் இன்னைக்கு மக்களிடத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. யார் யார் சொல்வதெல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும் என்ற அவசியமில்லை. முதல்ல ஃபர்லாக்கப்பட்ட கடமையை சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவின் கீழ் நிறைவேற்றுங்கள். இரண்டாவதாக குர்ஆன் தினமும் ஓதுங்கள். மூன்றாவதாக தஸ்பீஹ், திக்ரு, ஃபிக்ரு, சலவாத், இஸ்திஃபார் அதிகமாக ஓதுங்க.
மூன்றாவது, அல்லாஹ் எதன் அடிப்படையிலே வாழச் சொன்னானோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரும்போது வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராம்ஹு ரெண்டே அங்கே எடுத்து பிரபல்யமாக்குறாங்க. வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு, ஹராமை ஒதுக்கி ஹலாலை எடுத்து வாழணும். அங்கே போனால் அப்படி, இங்கே போனால் இப்படி, அங்கே போனால் நரகத்தில் போடுவான், அந்த எண்ணமே வைக்காதீங்க. நரகத்தில் போடுவதும் சொர்க்கத்தில் தருவதும் அது அவனுடைய பொறுப்பு. அவன் எடுத்துக்கிட்டான் பொறுப்பு. இங்கே சொல்லிட்டான் பார்த்தீங்களா, லி எஜிசி எல்லாதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், பொறுப்பு எடுத்துக்கிட்டான். பொறுப்பெடுத்துக்கிட்டு பகரமாக அவன் கிஃப்ட்டு தர்றான். உலாயிக லஹும் மக்ஃபிரத்துன் வரிசுகுன் கரீம். இப்போ நம்ம ஏன் கவலைப்படணும்? நம்மளை மிரட்டுகின்ற, அட அர அடக்குகின்ற, இருளிலே நம்மை மூழ்க வைக்குகின்ற அந்த மக்களின் பயங்களை நாம் கேட்டு அதன்படி பயப்பட அவசியம் இல்லை. ஒருத்தர் சத்திய இஸ்லாத்தில் நித்தமும் நீதியாய் வாழ வேண்டும் என்று முயற்சி தர்த்தா அவனுக்கு ரெண்டு பொருள், ஹராமை விடணும், ஹலாலை எடுக்கணும். வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு. இது தீனில் இஸ்லாத்தை பிரமாண்டமான உயரிய அந்தஸ்தை தரக்கூடியது. ஹராமை விட்டுட்டு ஹலாலின் பக்கம் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நல்ல உபதேசம் பண்ணிக்கிட்டு நல்ல வௌத்தை மிருகங்கள் நெப்புவதை போன்று நெப்பிக்கிட்டு உபதேசிச்சுக்கிட்டு இந்த ஹராம் ஹலாலை பார்க்காம நாம் அலைவோமையானால், அது உபதேச உபதேசியானாலும் ஆலிமானாலும் அது சாதாரண மக்களாக ஆனாலும் அந்த நிலையிலே வாழும்போது மிருகத்தை விட கேடுகட்ட வாழ்க்கையாக ஆகிவிடுகின்றது. அந்த மூணு கிடைக்கணும்டா. என்ன மூணு? ஒன்று மஃபிரத்து, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு ரிசுக்கு, எல்லா துறையும் ரிசுக்கில் கட்டுப்பட்டது ஆகிரத்தில். மூணாவது சங்கை. இந்த சங்கை என்பது அங்கே எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீலம் மூலமாக இந்த சாலிஹீன்களுக்கு அல்லாஹ் தர்றான். இங்கே சொல்லிட்டான் எப்படி சாலிஹா சாலிஹீனாக இருக்கணும். அப்போ அமல் செய்கிறவங்களுக்கெல்லாம் இல்லையா? அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. அதனுடைய பொறுப்பு அமல் செய்கிறவங்க அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்டவங்க இருந்தால் அது அவங்களுக்கு உள்ளது. இந்த இடத்துல அல்லாஹ் சொன்னது சாலிகாக இருக்கணும். இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத். யார் சாலி? வத்தவாசோ பில் ஹக் வத்தவாசோ பிஸ் சபர். இங்கே மூணு சொன்னா அல்லாஹ் அங்கே ரெண்டு சொல்றான். இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத் வத்தவாசோ பில் ஹக் வத்தவாசோ பிஸ் சபர். இந்த ரெண்டு இருக்கணும்.
சும்மா கண்டதெல்லாம் உளறிட்டு, கண்டதெல்லாம் ஆதாரம் கொடுத்துட்டு, கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு குர்ஆன்ல இருக்கு ஹதீஸ்ல இருக்கு என்பதை விட நாம் மெயினாக பாவத்தின் அளவிலே செல்லாமல் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியிலே நாம் சென்று ஹலாலை எடுத்து ஹராமை விட்டு நல்ல அமல் செஞ்சால் போதும். எல்லாம் அப்புறம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நமக்கு நடக்கும். இதை மன உறுதி வைக்கணும் தாய்மார்கள். இப்போ என்னென்னமோ உதாரணம் கொடுக்குறோம், அது கூடாது இது கூடாது, நம்ம அதை சிந்திக்கணுன்ற அவசியமே இல்லை. சாப்பிட்றோம், கொள்ளைக்கு வருது நஜீஸ், அதே உடலை கொண்டு நாம் தொழுகிறோம், குர்ஆன் எடுக்கிறோம், ஒளி செஞ்சுட்டு ஓதுறோம். அதே உடலை கொண்டு மனைவி மக்கள்கிட்ட நாம் கொஞ்சி மகிழ்கிறோம், மனைவிட்ட உறவாடுறோம். அதுக்கு பிறகு சொந்த பந்தங்களோட இணைஞ்சு உட்கார்றோம். இந்த எண்ஜான் உடம்பிலே சிரசே பெரு பிரதானம் என்று இந்த எண்ஜான் உடம்பிலே பல பிரிவுகள் இருந்தாலும் கல்வே பிரதானமாக மனிதனுக்கு இருக்கு. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குலூபுல் முஃமினீன் அரிஷுல்லாஹ். அல்லாஹ்வுடைய அரிசி இருப்பதன் காரணமாக நஜீஸாக்கப்பட்ட உடம்பு அங்கே பரிசுத்தம் அடைகின்றது. அதற்கு ஷர்த்து ஒழுவு. ஒழு இருந்தால் குர்ஆனை தொடலாம், ஒழு இருந்தால் தொழுகலாம், ஒழு இருந்தால் திக்ர் பிக்ர் செய்யலாம். இது இல்லாமல் செய்யக்கூடாதா? கூடாது. சில பேர் துப்புரவு இல்லாமல் பெண்கள் அதை செய்யலாம் இதை செய்யலான்றான். அது நமக்கு தேவையில்லை. துப்புரவுல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்லியிருக்கு, ஹதீஸில் வருது. ஒரு சில விதிவிலக்குகள் பெண்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கலாம், அது நமக்கு தேவையில்லை. அதை போய் நம்ம ஆய்வு பண்ணி அதை மட்டும் எடுத்து விடணுன்ற அவசியம் இல்லை. ரமலான் வந்தால் குழப்பம், புள்ள பிறந்தா குழப்பம், சொருகுனா குழப்பம், உருகுனா குழப்பம், குளிச்சா குழப்பம், குளிக்கலைன்னா குழப்பம், எல்லாத்துக்கும் குழப்பத்தை கொண்டு வந்தோம்னா குழப்பவாதிகளின் பேச்சுக்களில் தர்திரியங்கள் நிறைந்திருக்கின்றது, இருள்கள் சூழ்ந்திருக்கின்றது, மனிதனை நாசமாக்கக்கூடிய நச்சு பொருள்கள் நிறைந்திருக்கின்றது. இந்த மூணையும் நாம நீக்கணும். அதனால தான் பாங்கிலேயே நம்மளை பரிசுத்தப்படுத்தப்படுது. அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. ஹையா அலஸ்ஸலா, வெற்றியின் பக்கம் வாருங்க. ஹையா அலல் ஃபலா, தொழுகை நிலைநாட்டப்பட்டு விட்டது. கத காமத்திஸ்ஸலா, தொழுகைக்கு வாங்க, தொழுகை நிலைநாட்டப்பட்டு விட்டது. மூணு அறிவிப்புகள் காமத்திலையும் பாங்கிலையும் சேர்த்து. நம்ம அது யாராவது துவா ஓதுறோமா, பாங்குடைய துவா எந்த அளவுக்கு முக்கியத்துவம், அந்த அளவுக்கு நாம் பாங்குடைய துவாவுக்கு முக்கியத்துவம் தருவதில்லை. யாருமே பாங்கு துவா பெரும்பாலும் ஓதுறதில்லை. தெரிஞ்சவங்க கூட, அதை பற்றி உணர்ந்தவங்க கூட அந்த நேரத்தில் பேச்சை நிப்பாட்டுறதில்லை. உணவு, சாப்பாடு, பானங்கள், நீர்கள், தேநீர்களை குடிப்பதிலிருந்து நாம் அந்த பாங்கு முடிவு வரைக்கும் தற்காப்பது தற்காப்பாக வைப்பதில்லை. எல்லாம் சர்ஜால் மழை பெய்ஞ்சா எல்லாம் நனையிற மாதிரி இந்த உலக வாழ்க்கை விடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இரவு படுக்கும் வரைக்கும் எதற்கும் யாரும் எப்படியும் இஸ்ஸத்து தர வேண்டிய நிலையில் உள்ளவர்கள் கூட அங்கே தர மறுக்கிறாங்க. பாங்குக்கு பதில் இல்லை. பாங்கு சொன்னால் பேசிகிட்டு இருக்காங்க, டிவி ஓடுது, மற்ற எல்லா துணையிலையும் செயல்படுறாங்க, துவாவும் ஓதுறதில்லை. அந்த துவா எப்படி அழைக்கிறான் பாருங்க. ரசூலுல்லாஹ் கொடுத்துருக்காங்க பரக்கத்து. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவா இத்தாம்மதி வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி சையதுனா முஹம்மதினில் வசீலத்த வல் ஃபதீலத்த வத் தரஜத்த ரஃபியத்த வல் ஆலியத்த வபஅஸுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு வர்சுக்னா ஷஃபாஅத்தஹு வ அவ்ரிஸ்னா ஹவ்லஹு இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலைஹி வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. ஓதி முடிச்சோம். இதனுடைய அருமை என்ன? ஒரு அழகான மனைவியை குஷ்டரோகிட்ட கொடுத்தது மாதிரி தான் இன்னைக்கு நிலை ஆகிப்போச்சு. ஒரு அழகான பெண், வசதியோடு உள்ள பெண், அறிவாற்றல் உள்ள பெண் குஷ்டரோகிட்ட கொடுத்தா என்ன ஆகும்? அந்த நிலைதான் நமது வாழ்வில் மார்க்கத்தை, மார்க்கத்தின் சட்ட திட்டங்களை வெறும் சடங்குகளாக நாம் கணித்து அதை குரங்கு கையில் கொடுத்த பூமாலையை போன்று பிச்சு இன்னைக்கு எரிஞ்சு நாசமாக்கி கொண்டிருக்கோம். அந்நியர்களுக்கு மத்தியிலே நமக்கு மதிப்பில்லை. அந்நியர்கள் இஸ்லாத்தை பற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை கூட இன்னைக்கு நம்மகிட்ட ஜாஸ்தி இல்லை. ஏன் சொன்னா ரோஷம் வருது, இப்படி நடங்கண்டாக்க அவன் என்ன பெரிய இவனான்னு கேட்குறாங்க. ஃபதக்கிர் இன்ன திக்ர தன்ஃபால் மூமினின்னு தான்ல. உலகத்தில் யாருக்கு பிரயோஜனம் தருதோ இல்லையோ, மூமினுக்குத்தான் உபதேசம் பிரயோஜனம் தரும். அந்த உபதேசம் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் ரசூலை காட்டி அமல் செய்ய வேண்டும். குழப்பக்கூடாது, அங்கே எந்த கருத்தும் வரக்கூடாது.
நல்ல உபதேசத்தை கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அலங்கோலமான வாழ்வின் ஆட்டத்தையும் பாட்டத்தையும் ஓட்டத்தையும் பெண்களுடைய மறைவான அந்த கைமான விஷயத்தையும் பார்த்துட்டாங்கன்னாக்க ரசிப்பாங்க. ஆண் பெண்ணை ரசிக்கும், பெண்ணை ஆணை ரசிக்கும். ஆனால் இது சாலிஹீன்களிடத்தில் வரவே வராது, அபரார்களிடத்தில் வரவே வராது. அதனால தான் எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டான் அல்லாஹ். எப்படி எரிஞ்சிட்டான்? லி எஜிசி எல்லாதீன ஆமனு வாமிலு ஸாலிஹாத். இந்த இடத்துல பரிசுத்தமாக ரொம்ப தூய்மையாக அல்லாஹ் சொல்கிறான். உலாய்க லஹும் மக்ஃபிரத்துன் வரிசுகுன் கரீம். இந்த ஆயத்தை ஒவ்வொரு தொழுகையிலையும் பத்தொம்போது தடவை நீங்கள் ஓதிட்டு வந்தால், அலைஹா திஸ் அத் அசர்ன்ற மாதிரி பத்தொம்போது தடவை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய நஃப்ஸும் உள்ளமும் தூய்மை அடைவதுடன் அந்த ஆயத்தின் சிந்தனையோடு நாம் வெற்றி பெற முடியும். யார் நாம் சிந்திக்கிறோம்? எவ்வளவோ பிரயோஜனம் இருக்குது. சும்மா ஒரு பொம்பளை பேசுது, ஒரு அறவேக்காடு பேசுது, ஒரு காவேக்காடு பேசுது, ஒருத்தன் சில பேர் இந்த சர்ச்சை கரைப்புக்கு பணம் கிடைக்கும்ன்றதுக்காக வேண்டி பேசுகிறான். என்ன பேசுகிறான்? இதை செய்யுங்க அதை செய்யுங்க, பணம் கொட்டோண்டு கொட்டுன்றான். ஏடா பணம் கொட்டவாடா துனியாவுக்கு வந்தான். இதில் அறிஞர்கள் முதல் அறிஞர்கள் வரை, நன்னூல் முதல் நன்னூலி வரை எல்லாமே இதைத்தான் சொல்கிறாங்க. உலகத்திற்கு பணம் தேவை. முசப்பிபுல் அஸ்பாப், யா முசப்பிபுல் அஸ்பாப். ஆனால் இந்த அஸ்பாபை கொண்டு ஒருவன் தீனிலே தன்னை பரிபூக்கம் பரிபூர்ணம் அடைய முடியாது. வல்லாஹு வஃபூருர் ரஹீம். அங்க ரஹ்மத் வேணும். மாநபியின் வாழ்வில் வழித்தடங்களில் நாம் ரஹ்மத்தை தேட வேண்டும். அப்போ நமக்கு உபதேசம் இருந்தாதான், நம்மை எப்படி சீர்திருத்திக் கொள்வது என்ற அறிவுரை இருந்தாதான் நம்ம வாழ முடியும். இதை கேட்காம நம்ம அதை விட்டு போட்டு அங்கே போய் நம்ம நல்ல சிறந்த அறிஞர் மாதிரி கேட்டீங்கன்னா அவர்களை பற்றி இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க. தருதலைகளை பற்றி நம்ம பாஷையில் தருதலைன்னு சொல்லுவோம். வல்லதீன நபியே, சில மக்கள் சஅஃபி ஆயாத்தினா முஅஜிசீன், நம்முடைய ஆயாத்துக்களை செயலற்றதாக ஆக்க வேண்டும் என்று முயற்சிக்கின்றனர். அது ஒரு காலமும் நடக்காது.
உலாய்க லஹும், அப்படி எண்ணுகின்ற மக்களுக்கு, தற்குறிகளுக்கு அதாபுன் வேதனை, மின் ரிஜிசின் கூலி அலீம், தங்கரியம் செய்யப்பட்டதிலே நொம்பலமாக இருக்குன்னு மூணு பிரிவுல சொல்லிட்டான் தான். அதாபு ஒன்று, ரிஜிசு ஒன்று, அலீம் ஒன்று. அங்கே மூணு சொன்ன அர்ஹமுர் ராஹிமீன், இந்த இடத்துலையும் மூணை சொல்கிறான். அங்கே மூமினுக்கு சொன்னார் அர்ஹமுர் ராஹிமீன், இங்கே முனாஃபிகீன்களுக்கு சொல்கிறான். ஏண்டா இன்னல் முனாஃபிகீன் லகாதிபூன், முனாஃபிகீன்கள் வாயை திறந்தா பொய் தான் வரும். உலகம், உலகத்துடைய பொருள்கள், வாழ்வுகள், மனைவி, மக்கள், பிள்ளை குட்டி தேவைதான். அது தேவையோடு வைத்துக்கிற வேண்டுமே தவிர தேவைக்கு மிதமிஞ்சியதாக நாம் ஆக்கக்கூடாது. நமக்கு கிடைக்கும் நியாமத்துக்கள் மூன்றில் ஒரு பங்கு நமக்கு, ஒன்று தீனுக்கு, ஒன்று கராபத்துகளுக்கு, ஏழை எளியவர்களுக்கு. ஜகாத் என்பது கடமை, அதை கொண்டு வந்து இதில் சேர்க்காதீங்க. வாழமு அன்னமா கனித்துண்டு சஹாபாக்களுக்கு எல்லாம் உத்தரவு போட்டான். நம்ம என்ன பிஸ்கோத்து. அல்லாஹ்வை அஞ்சி வாழ இந்த ஆயாத்துக்களை நிலை நிறுத்தி உபதேசங்கள், உயிரோட்டங்கள், உபதேசங்கள், ஹீமோ குளோபின் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். இஸ்லாம், ஈமான், ஈகான், சபரு, சுக்குரு, தகீத் இவைகளை நல்ல நிலைமையில் ஆக்க நாம் பாடுபட்டு நல்ல அமல் செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த உபதேசத்தின் மூலமாக வருகின்ற தவறுகளை மன்னித்து இதை மக்களுக்கு பிரயோஜனமுடையதாக ஆக்கி உலக பொருளுக்கோ ஆதாயத்துக்கோ மக்களை கூட்டம் செலுத்த வேண்டும் என்றுக்கோ செய்ய செய்யப்படாத இந்த உபதேசத்தை பதக்கிர் இன்னதிக்கிறா தன்ஃபல் முமினீன் என்ற நிலை உடையவர்களுக்கு, சாலிஹீன்களுக்கு பிரயோஜனமுடையதாக ஆக்குவதுடன் உலக முஸ்லிம்களுக்கும் முமின்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை தந்தருள்வானாக. நாங்கள் அறிந்து அறியாமல் செய்த பாவத்தையும், இருளை செய்த பாவங்களையும், அங்க அவயங்களை செய்த பாவங்களையும், நப்சுக்களால் செய்த மிகுதியான பாவங்களையும் மன்னித்து எங்களுடைய பாதங்களை வல்லதீன ஜாஹது ஃபீனா லநஹதி என்னஹும் சுபலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன் என்று ஆக்கி வைப்பாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.